கடகராசி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அஷ்டம சனி விலகிறது, பாக்கிய சனின்னு பேர் இதுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? கண்டிப்பாக இருபத்தேழரை வருஷத்துக்கு அப்புறம் நல்ல டைம் வருதுன்னு. அஷ்டம சனியில் அவமானம், டிப்ரெஷன், தூக்கமின்மை எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக வெளியில் போகிறது. ஆலங்குடி குருஸ்தலம்னு இருக்கும், அங்கே போய் சனி பயிற்சி முடிஞ்சவொடனே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே போயிட்டு சரண்டர் ஆகிடுவேன். யோகமும் அனுகூலமும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தொழில் நிமித்தமாக அனுகூலங்கள் காணப்படும். அதே சமயம் எதில் கவனமாக இருக்கணும்? எட்டா எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதனால் மன அழுத்தம் வரும். அந்த மன அழுத்தம் வராமல் இருக்க மெடிடேஷன் டெய்லி பண்ணணும். அது அதே சமயம் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலங்கள் காணப்படும். உங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் ரொம்ப நாளாக இருந்த தீராத தேகாரோக்கிய குறைபாடு ஒன்று, நல்ல மருத்துவர் கிடைக்கிறது, நல்ல மருந்துகள் கிடைக்கிறது, இல்லைன்னா ஒரு டே கேர் சர்ஜரி செஞ்சுட்டு ஜம்முன்னு ஆயிடுவீங்க. புதிய பொறுப்புகளுக்கு வருவீங்க. சுபவிரய பிராப்தம் ஏற்படும். விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டாலும் கடன் அமைப்பு ஏற்பட்டாலும் அவ சுப செலவுகளாக இருக்கும். பழைய கடன்கள் கண்டிப்பாக ஏதாவது வட்டி ஒரு பத்து பைசா அதிகமாக இருந்திருக்கும். இன்னொரு பேங்க் வந்து உங்களுக்கு இருபது பைசா கம்மியாக கொடுத்து அந்த டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதனால் மனதுக்கு திருப்தி, வருஷம் ஃபுல்லாக வந்து ஒரு லாபம் ஏற்படுவது, வால்யூம் அதிகமாகிறது, புது தொழில் தொடங்குவது, அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போகிறது, ஏற்றங்கள் பெறுவது, திருமணத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது, இதெல்லாம் ஏற்படும். வயிறில் அசிடிட்டி ஏற்பட்டால் தான் மன அழுத்தம் வரும். ஸோ வயிற்றில் உள்ள உறுப்புகள் ஜீரண விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரங்க. தூக்கத்தில் கூட நிம்மதியாக தூங்காமல் யோசிச்சுக்கினே தூங்காதீங்க. எனவே குலதெய்வத்தை போயிட்டு வரணும். ஏன்னா அஷ்டம சனி விலகிறது இல்லை. அதனால் குலதெய்வத்துக்கு போயிட்டு நான் சொன்ன ஆலங்குடிக்கும் போயிட்டு வர்றது உங்களுக்கு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும்.